இந்தியர்கள் எவ்வளவு மணி நேரம் உழைக்கின்றனர்? உலகின் மிகப்பெரிய நாடு தீவு எது? கோடிகளில் சம்பாதிக்கும் சீன லவ் குரு. இந்தியர்கள் எவ்வளவு மணி நேரம் உழைக்கின்றனர்? இந்தியாவை பொறுத்தவரை ஒருவர் வாரம் ஒன்றுக்கு சராசரியாக 46.7 மணி நேரம் வேலை செய்வதாக உலக தொழிலாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன் அறிக்கையின்படி அமெரிக்கர்கள் 38 மணி நேரமும் சீனர்கள் 46.1 மணி நேரமும் உழைப்பதாக கூறியுள்ளது. வாராந்திர அளவில் ஜெர்மன் 34.2, ஜப்பான் 36.6, இங்கிலாந்து 35.9, பிரான்ஸ் 35.9, பிரேசில் 39, இத்தாலி 36.3, கனடா 32.1 மணி நேரம் உழைப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. உலகின் மிக பெரிய நாடு தீவு எது? உலகில் ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா என மொத்தம் 7 கண்டங்கள் உள்ளன. இதில் ஆசிய கண்டமே மிகப்பெரிய கண்டமாக கருதப்படுகிறது. ஆஸ்திரேலிய கண்டத்தை விட ஆசிய கண்டம் 5 மடங்கு பெரியது ஆகும். 7 கண்டங்களில் மொத்தம் 195 நாடுகள் உள்ளன. இதில் ரஷ்யாவே உலகின் மிகப்பெரிய நாடாகவும் கிரீன்லாந்தே உலகின் மிகப்பெரிய தீவாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. கோடிகளில் சம்பாதிக்கும் சீன லவ் குரு. சீனாவில் லவ் குரு என அழைக்கப்படும் பெண் விசித்திரமான திருமண ஆலோசனைகளை வழங்கி கோடிக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார். பல்வேறு பொய்களை கூறி பணக்காரர்களை எப்படி திருமணம் செய்வது என்பது போன்ற ஆலோசனைகளை வழங்கி ஏராளமான ரசிகர்களை பெற்றுள்ள அந்த பெண் ஆண்டுக்கு ரூபாய் 163 கோடிக்கும் மேல் சம்பாதிப்பதாக கூறப்படுகிறது. இவரிடம் ஆலோசனை பெற ஒரு அமர்வுக்கு சுமார் ரூபாய் 13,000 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.